வணக்கம் மேர்களே ஏக்கி விசிக்கிற யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்றைய கொப்பரை ஏலம் வெள்ளக்கோவில் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மின்னணு ஏல முறையில் நடந்த ஏலத்திற்கு அறுபத்தி ஆறு விவசாயிகள் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை அறுபத்தி ஆறு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது வெள்ளக்குவிலில் மின்னணு ஏல முறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் ஒன்பது வியாபாரிகள் இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் ஐம்பத்தி நான்கு ரூபாய் நாற்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தாறு காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவலறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் கொள்ளலாம் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்